Hi friends, welcome back to my channel Karan Koli valarppu. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து மழைக்காலங்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மழைக்காலங்களில் நம்ம வந்து இளம் குஞ்சுகளை நம்ம எப்படி இழப்பு இல்லாமல் நம்ம வந்து வளர்த்தி எடுக்கலாம், எப்படி நம்ம கரெக்டான முறையில் Brooding போட்டு நம்ம எப்படி இளம் குஞ்சை வந்து இழப்பு இல்லாமல் இப்போ ஒன் டே சிக்லேருந்து நம்ம தேர்ட்டி டே சிக் வரையும் நம்ம கரெக்டான முறையில் Brooding போட்டு எப்படி நம்ம வந்து வளர்த்தி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ப்ரூடிங்க்கு நீங்கள் வந்து கரெக்டான இடத்த வந்து சூஸ் பண்ணணும். Brooding போட போகிறோம் அப்படின்னா அது வந்து இடம் வந்து கரெக்டான இடத்த சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ Brooding போடுறதுக்கு நம்ம கரெக்டான இடத்த எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல காத்தோட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து இந்த இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரைட்லேருந்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து காத்தோட்டம் வரும். சைட்லேருந்து உங்களுக்கு வந்து காத்தோட்டம் வரக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. இந்த மாதிரி நீங்கள் வந்து Brooding போட்டிங்க அப்படின்னா கோழிகள் கோழி குஞ்சுகள் வந்து உங்களுக்கு கதகதப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதனால் நீங்கள் சூஸ் பண்ணுற இடம் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரூடிங்க்கு எந்த விதமான பல்பு நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும். நீங்கள் இந்த மாதிரியான குண்டு பல்புலாம் நீங்கள் வந்து ப்ரூடிங்க்கு போடுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய ஃபியூஸ் போகிற பிரச்சனை, அப்புறம் ஹீட் வந்து சரியாக எல்லா பக்கமும் பரவாது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இந்த குண்டு பல்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பல்ப் ப்ரூடிங்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்ஃப்ராரெட் பல்ப் நீங்கள் வந்து ப்ரூடிங்க்கு இந்த குண்டு பல்புக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் போகிற பிரச்சனை வராது. அதே மாதிரி ஹீட் வந்து சரியாக வராத பிரச்சனை, அதே மாதிரி ஹீட் வந்து ஒரே இடத்துலையே வர பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அதே மாதிரி நீங்கள் அந்த பல்ப் யூஸ் பண்ணுறதோட இந்த பல்ப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லும் உங்களுக்கு வந்து சேமிச்சு தரும். அதனால் நீங்கள் வந்து இந்த பல்ப் வந்து ப்ரூடிங்க்கு யூஸ் பண்ணுங்கள், குண்டு பல்ப் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அட்டை இல்லாமல் Brooding போடலாமா இல்லை வந்து தகரம் யூஸ் பண்ணி Brooding போடலாமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். நீங்கள் வந்து அட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து தகரம் வேணாலும் தகரமும் நீங்கள் Brooding யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு கதகதப்பாக தான் இருக்கும். அடுத்தது இப்போ நீங்கள் ப்ரூடிங்க்கு கீழே நீங்கள் நியூஸ் பேப்பர் போடலாமா இல்லை வந்து க்ரீன் நெட் போடலாமா அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். நான் வந்து என்ன கேட்டால் நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் வந்து போட வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் போட்டிங்க அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பரில் நான் கோழிகள் வந்து நிறைய எச்சங்கள் போகும். அந்த எச்சங்களில் வந்து அதே வந்து சாப்பிடும். அப்போ நோய் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே நீங்கள் வந்து க்ரீன் நெட் போட்டிங்க அப்படின்னா அந்த எச்சங்கள் வந்து கீழே விழுந்துரும். அப்போ அந்த எச்சங்கள் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அதனால் அதுங்களுக்கு நோய் வந்து வரக்கான வாய்ப்பும் வந்து கம்மி உங்களுக்கு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். இப்போ பொரிச்ச ஒன் டே சிக் இன்றைக்கி தான் பொரிச்சுது அப்படின்னா அந்த குஞ்சு நாம் எப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த நெட்டில் விட முடியுமா அப்படின்னு கேட்டால் வந்து
விட முடியாது. அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொரிச்ச மூணு நாள் வரையும் நீங்கள் அந்த குஞ்சுகளை வந்து நியூஸ் பேப்பரில் வச்சுக்கலாம். மூணு நாள் ஆனதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் காலெல்லாமே வளர்ந்துரும். அப்போ உங்களுக்கு நடக்கிறதுக்கு அதுக்கு சௌரியமாக இருக்கும். மூணு நாளுக்கு அப்புறம் நீங்கள் அந்த குஞ்சுகளை எடுத்து கொண்டு போய் நீங்கள் க்ரீன் நெட்டில் விட்டுக்கலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஃபீடர் ஆகட்டும் ட்ரிங்கர் ஆகட்டும் நீங்கள் வந்து கரெக்டான சைஸில் யூஸ் பண்ணணும். கரெக்டான சைஸ்னால் இப்போ நீங்கள் வந்து Brooding போடுற குஞ்சுக்கு போய் நீங்கள் வந்து பெரிய கோழிக்கு நீங்கள் வைக்கிற ஃபீடர் ஆகட்டும் இல்லை ட்ரிங்கர் ஆகட்டும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த Brooding செட்டப்புக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சரி வராது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோழி குஞ்சுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக இருக்கும். அப்போ சின்னதாக இருக்க கோழி குஞ்சுக்கு நீங்கள் பெரிய அந்த ட்ரிங்கர் நீங்கள் வைக்கும் போது அது வந்து தெரியாமல் அந்த ட்ரிங்கரில் போய் விழுந்துருச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நனையிரும், நனைஞ்சு நனைஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த சைடில் உங்களுக்கு நனைஞ்சிரும் போய் விழுந்து, அதனால் உங்களுக்கு நோய் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் ட்ரிங்கர் ஆகட்டும் ஃபீடர் ஆகட்டும் நீங்கள் வந்து கரெக்டான சைஸில் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ Brooding போடுறீங்க அப்படின்னா ஒன் டே சிக்குக்கு அப்படின்னா ஒன் டேலேருந்து டென் டே வரையும் ஒரு ட்ரிங்கர் ஃபீடர் வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சைஸ் வந்து பெருசு பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்தோடனே நீங்கள் வந்து பெருசாக வச்சிடாதீங்க. அடுத்த ஸ்டெப் வந்து இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Brooding போட்ட குஞ்சுகளுக்கு தண்ணி வந்து ரொம்ப க்ளீனான தண்ணி தான் நீங்கள் வந்து வைக்கணும். க்ளீனான தண்ணி வந்துட்டு வச்சா பத்தாது. நீங்கள் கொடுக்குற தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து சுட வச்சுக்கணும். சுட வச்ச தண்ணியை ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வந்து ஆற வைக்கணும். ஆற வைக்கிறது நீங்கள் தானாக ஆறணும், நீங்கள் வந்து ஆற்றக்கூடாது. தானாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணியை வந்து வைக்கணும், சுட வச்சு ஆற வச்சு வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைம் மட்டும் தண்ணி வைக்கக்கூடாது. ஒரு நாள் தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டைம், அடுத்து ஒரு மூணு டைம் இல்லை நாலு டைம் ஆச்சும் அந்த தண்ணியை நீங்கள் மாற்றி ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி நீங்கள் வந்து வைக்கணும். அப்புறம் கடைசி ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் Brooding போட்ட குஞ்சுகளுக்கு ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பு, அப்புறம் மக்காச்சோளம், அப்புறம் வந்து அரிசி, இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வைக்காமல் ஃபஸ்ட்டு ஒன் டே சிக்லேருந்து த்ரீ டே சிக் வரையும் நீங்கள் வந்து ப்ரீ ஸ்டார்டர் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாள்லேருந்து மூணு நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மூணு நாளைக்கு மேலே, அதாவது நாலாவது நாள்லேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்டர் வந்து கொடுங்க. கம்போ மக்காச்சோளமோ அரிசியோ அந்த மாதிரி கொடுத்துடாதீங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அதிலே உங்களுக்கு வந்து பிரச்சனை வரக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் நம்ம வந்து கரெக்டான வேல நாம் எப்படி வந்து Brooding செட்டப் போடுறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில மெத்தட்ஸும் அப்புறமேட்டு வேஸும் உங்களுக்கு நான் வந்து சொன்னேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து Brooding போடுறதுல வந்து ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் படித்து பார்த்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து வளர்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம சேனல் பற்றி உங்களுக்கு ஏதோ ஃபீட்பேக்ஸ் ஏதாவது சொல்லணும், ஏதோ ஒன்று தெரிவிக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை நீங்கள் வந்து தெரிவிங்க. வழக்கம் போல் சொல்கிறது தான், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until bye from Karan.